ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது நிகழ இருக்கு. ஸோ இந்த கிரக மாற்றங்கள் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் தீர்மானிக்குது அப்படின்றதை யாராலையுமே மறுக்க முடியாது. அந்த வகையில் நவ கிரகங்களில் முக்கியமான கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவானோடு இணையக்கூடிய தருணத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட இருக்குங்க. ஸோ இந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நல்ல ஒரு நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்தாலுமே குறிப்பிட்டு 3 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகளாகவும் பணத்தை அதிக அளவு கையாளக்கூடிய அவர்களாகவும் இருக்க போகிறாங்க. ஸோ அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் மகிழ்ச்சிக்குரிய காரகனாக இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். இவர் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 12 ராசிகளில் சந்திரன் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த ராசியைத்தான் ஜென்ம ராசியை கணிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த முறை இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக சேர்க்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தாங்க. சந்திரன் இவர் குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலை தான் இப்போ உருவாகியிருக்கு. நவ கிரகங்களில் சந்திர பகவானானவர் மனோகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனுக்கு அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப பலம் பெற்று இருக்கக்கூடிய கிரகம்னா அது சந்திரன் தான். பூமிக்கு மிக அருகில் இருக்கிறதுனால சந்திரனுடைய இயல்புகள் பிற கோள்களை காட்டிலும் மனிதர்களுக்கு அதிகமாகவே காணப்படும். ஸோ அப்படிப்பட்ட சந்திர பகவான் அம்மாவுக்கு காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்று இருக்கிறார் அப்படின்னா தாயாருடைய அரவணைப்பு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் சந்திரனுக்கு அதிதேவதையாக அம்பாள் காணப்படுறாங்க. ஸோ பராசக்தியின் அம்சமாக சந்திர பகவான் இருக்கிறாரு. அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் 1, 3, 6, 7, 10, 11 ஆகிய இடங்களில் சந்திர பகவான் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அதிக நன்மைகளை தருவார். மீதி இருக்கக்கூடிய இடங்களில் சந்திரன் இருந்தார் அப்படின்னா நன்மைகளையும் தீமைகளையும் சேர்த்தே கொடுப்பாரு. மகிழ்ச்சிக்காரகனான சந்திரன் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்னு முன்னாடியே பார்த்தோம். ஸோ சந்திரனோட ராகுவோட இணைந்திருக்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யோகம் சார்ந்த அளவில் இருக்கும். அதாவது ஆர்வமும் எதிர்மறை எண்ணங்களும் ஏற்படக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்கும். அதே சந்திரன் கேதுவோடு இருக்கிறார் அப்படின்னா விரக்தி அப்படிங்கிறது ஏற்படும்.
ஒருவேளை சந்திர பகவான் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார் அப்படின்னா குதூகலமும், குருவோடு சேர்ந்திருந்தார் அப்படின்னா புத்தி சாதுரியமும், செவ்வாயோடு சேர்ந்திருந்தால் விரயமும் வந்து இருக்கும். இது போல் ஒவ்வொரு கிரகத்தோட சந்திரன் சேரும் பொழுது ஒவ்வொரு விதமான மாற்றங்களை வந்து ஏற்படுத்துறாரு. இதே சந்திர பகவான் சூரியனோடு சேர்ந்திருந்தார் அப்படின்னா அமாவாசை யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் சனியோட சேர்ந்தார் அப்படின்னா புணர்வு தோஷத்தை வந்து ஏற்படுத்துறாரு. ஸோ இது போல் சந்திரன் ஒவ்வொரு ராசியில இணையக்கூடிய தருணங்களை வைத்து நிறைய வகையில் மாற்றங்களை எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த முறை சந்திரன் பார்த்தீங்கன்னா குரு பகவானோடு வந்து சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ சந்திரன் குருவோடு சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அந்த 3 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி, அறிவு மற்றும் அமைதி இது எல்லாத்தினுடைய அடையாளமாக திகழக்கூடிய சந்திர பகவானுக்கு சூரிய பகவானுக்கு இணையாக கருதப்படக்கூடியவர். ஸோ இந்த நிலையில் வரக்கூடிய ஜனவரி 9ஆம் தேதி அன்னைக்கு இரவு 8:46 மணி அளவில் சந்திர பகவான் ரிஷப ராசியில் வந்து பெயர்ச்சி அடைகிறாரு. ஸோ ரிஷபத்தில் ஏற்கனவே குரு பகவான் வந்து இருக்கிறாரு. அதனால் குருவோட இந்த சந்திரன் பயிற்சியாகி அவரோட போய் சேர போகிறாரு. ஸோ குருவும் சந்திரனும் இணையும் பொழுது கஜகேசரி ராஜயோகம் அப்படின்றது ஏற்படும். குரு சந்திரன் இணையறதுனால குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவு செல்வமானது சேரப்போகுதுங்க. மேலும் செல்வம் கொட்டக்கூடிய அந்த 3 ராசிக்காரர்களில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது ரிஷப ராசி தான். பொதுவாகவே நவ கிரகங்களில் ரொம்பவே சுப கிரகம் அப்படின்னா அது குரு பகவானை தான் வந்து சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும், செல்வ செழிப்புகளானது இருக்கும், பணத்திற்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட குரு பகவானோடு மகிழ்ச்சிக்காரகனாகிய சந்திர பகவானும் இணையறதுனால மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது ஏற்படும். அதில் ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன வகையில் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் ரிஷபராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, இதில் என்ன விஷயத்தை வந்து நீங்கள் இனியிலிருந்தே வந்து அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபராசி ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த ராசி நேயர்களுக்கு குருவும் சந்திரனும் இணையக்கூடிய தருணத்தில் எந்த துறையில் நீங்கள் இருந்தாலுமே கூட கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து தேர்வு செய்து அதில் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு இறங்கிட்டீங்க அப்படின்னா அதில் வெற்றியை பார்க்காம நீங்கள் ஓயவே மாட்டீங்க. ஸோ இந்த காலகட்டங்களை நீங்கள் அதற்குரிய முயற்சிகள் எல்லாம் எடுங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கூடவே போட்டி தேர்வுகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதிலெல்லாம் நீங்கள் தேர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமும் கூட. எதிரிகள் பார்த்திங்கன்னா எதிராக குழிப்பறித்தாலுமே கூட அதையெல்லாம் நீங்கள் சாமர்த்தியமாக வந்து சமாளிப்பீங்க. எவ்வளவு தான் உங்களை சிக்கலில் மாட்ட விட்டாலும் அதில் வந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க. ஸோ அதற்குரிய அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு அதிகமாகவே காணப்படுது.
பணியிடத்தில் மூத்தவங்க உங்கள் வேலையெல்லாம் பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக உங்கள் வேலையை செஞ்சு முடிப்பீங்க. ஸோ இது பார்க்குற எல்லாருக்குமே வந்து உங்களை பாராட்டணும் அப்படின்ற எண்ணம் வந்து தானாகவே வந்துடும். இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். ரொம்பவே அற்புதமான பலன்களை பெறக்கூடிய வகையில் ரிஷபராசி என்பர்கள் வந்து காணப்படுறீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. முன்னாடி இருந்ததை காட்டிலும் இந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறமா நல்ல ஒரு மாற்றம் பார்ப்பீங்க. சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. எவ்வளவு தான் கடனால் நீங்கள் சூழ்ந்திருந்தாலுமே கூட அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து அசால்ட்டாக வந்து முடிக்க முடியும். அந்த அளவுக்கு செல்வ வளம் இருக்குது. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உடல் நலமும் சிறப்பாக இருக்குங்க. என்னதான் பிரச்சனைகள் உங்களுக்கு உடல் நலத்தில் இருந்தாலுமே கூட இந்த டைமில் எல்லாத்தையும் வந்து முறியடிச்சிடுவீங்க. பார்ட்னரோட நீங்கள் வெளியில் போகிறதுக்கு நிறைய நீங்கள் பிளான் பண்ணலாம். ஒருவேளை உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் உங்கள் கைக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா இந்த டைமில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ உங்கள் வேலையில் நீங்கள் அதிக கவனம் வந்து செலுத்துனீங்க அப்படின்னா எதிர்காலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களும் ரொம்பவே அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி Kumbam ராசி. கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலையில தாங்க இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலை, பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இந்த கஜகேசரி ராஜயோகம், குரு மற்றும் சந்திரனுடைய இணைவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அம்சங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது கடின உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை முதல்ல ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, பணியிடத்தில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கையில் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக நிறைவடையாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா அதை கூட இப்போ உங்களால் வந்து கரெக்டாக வந்து செய்ய முடியும். அதே போல் வேலை அப்படின்றது இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பெருசாக இருந்தாலும் எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும் அதை நீங்கள் முடிச்சிடுவீங்க. ஸோ இதுக்குரிய அம்சங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுது. லக்ஷ்மி தேவியினுடைய அருள் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ பணம் அப்படின்றது கண்டிப்பாக கொட்டும். வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்கும். வேலையின் மூலமாக நல்ல வருமானமும் வந்து உங்களுக்கு அமையும். நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வணிகம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் விரிவடையும். நல்ல ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த வாய்ப்புகளை கும்பராசி என்பர்களே நீங்கள் எந்த வகையில் பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்றது தான் முக்கியமானது. ஏன்னா இந்த டைமில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது தான் அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளானது நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக கும்பராசி என்பர்கள் இந்த நாட்களை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே குரு மற்றும் சந்திரனுடைய இணைவின் மூலமாக உருவாகி இருக்கக்கூடிய கஜகேசரி ராஜயோகம் பார்த்தீங்கன்னா அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை கேட்டதில் ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.
ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு தான் அடுத்தடுத்த நல்ல சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் போடுறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்குது. அதனால் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நமக்கு கொடுத்துட்டே இருங்க. இது மட்டும் இல்லாமல் சந்திரன் அப்படின்றவர் ரொம்பவே வலிமையான ஒரு கிரகம். அவர் இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஏற்ப பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவருங்க. அதாவது ராசி கட்டத்தில் சந்திர பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பொறுத்து பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. சொல்லப்போனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு முதல் வீட்டில் வந்து சந்திரன் இருக்கிறாரு அப்படின்னா, சந்திரன் வந்து லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் வீட்டில் இருக்கும் பொழுது முகம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் லக்னத்தில் சந்திரன் வருவது அப்படிங்கிறது ஜனஜென்ம யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதே போல தாங்க ஒவ்வொரு வீட்லேயும் சந்திரன் மாறும் பொழுது அந்த வீடுகளுக்கு ஏற்ப பலன்களும் வந்து மாறுபாடு அடையும். ஸோ சந்திரன் மற்றும் குருவினுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றதையெல்லாம் டீட்டெயில்டாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.